வீட்டுக்குள்ள கரண்ட் இல்லைன்னு இங்கே வந்து உட்காந்தா இங்கேயும் காத்துலையே. சரி தெருவுலையாவது யாராவது போவாங்கன்னு பார்த்தா அதையும் யாரையும் காணா. ஹே வந்துட்டாடி வந்துட்டா, மாரியம்மா வந்துட்டா. ஏ கையில் என்னமோ கொண்டு வரா, பிரியாணியாக தான் இருக்கும். பிரியாணியை ஏமாற்றி சாப்பிட்ற வேண்டியதே. ஹே மாரியம்மா மாரியம்மா. என்ன செல்லத்தாயி, என்ன ஆளையே காணா, எங்கே போயிருந்த? எனக்கு எங்கே போக்கடை இருக்கு, இங்கே தான் இருக்கேன். சரி உட்காரு, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போ. அப்புறம் ஆள் என்ன அசந்தாப்புல இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை செல்லத்தாயி. எனக்கு தெரியாதாக்கா, ஆள் மூஞ்ச வச்சா முக்காவாசி சொல்லிவிடுவேன் நான். ஐ டிப்பனு. சரி டிஃபன் பாக்ஸில் என்ன கொண்டு போற? கொஞ்சம் மாவு இருந்துச்சு, அதனால பணியாரம் செஞ்சேன், அதான் எங்க அக்கா வீட்டுக்கு கொண்டு போறேன். குழி பணியாரமா? எனக்கு ரொம்ப பிடிக்குமே, இப்பெல்லாம் எங்க செய்ய முடியுது என்னால. சரி இந்த சாப்பிடு. சரி இருக்கட்டும் இருக்கட்டும், கொண்டு போ. உங்க அக்கா கூட ஆசையா நீ செஞ்சு கொண்டு போற. இந்த நீ தின்னு, நான் நாளைக்கு செஞ்சு அவங்களுக்கு கொடுத்துக்கிறேன். ஆ என்ன வாசமா இருக்கு, நல்லா குண்டு குண்டு குலோப்ஜாம் மாதிரிலாம் இருக்கு. என்ன உங்க அக்கா வீட்டுக்கே போக மாட்டியே, என்ன திடீர்னு ஓடுற? வேற ஒன்றும் இல்லை செல்லதாயி, என் மருமக அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா, உடனே என் மவனும் பொண்டாட்டி பின்னாடியே போயிட்டான். அப்படியா? அட உன்னைய கூட்டிட்டு போலையா? சரி அப்படி என்ன ஊர்ல என்ன விசேஷம்? அவ சொந்தக்காரங்க வீட்டுல ஏதோ கல்யாணமா, அதுக்குன்னு போயிருக்கா. உன் மருமகளை பத்தி பேசினா வெளியில யாராவது ஒட்டு கேட்டு இருந்துட்டு போய் உன் மருமகள்கிட்ட வத்தி வச்சு விட்ருவாங்க. சரி வா வீட்டுக்குள்ள போய் பேசுவோம். அதுவும் சரிதான், சரி வா உள்ள போவோம். இன்னைக்கு ஒரு புடி குழி பணியாரத்தை பிடிச்சிட வேண்டியதே. மரியம்மா உள்ள வா வா. ஓ மருமக வேலைக்கு போயிட்டாலோ? ஆமா ஆமா, அவ வேலைக்கு போயிட்டா. வா மரியம்மா உட்காருவோம். ஆமா ஆமா, உன் மருமகளை பத்தி சொல்லிட்டு இருந்தியே, இப்ப சொல்லு சொல்லு, என்னமோ கல்யாண வீட்டுக்கு போயிருக்கான்னு சொன்ன? உன்னை பார்க்கவே ரொம்ப சங்கடமா இருக்கு. உன் மருமக இப்படி விட்டுட்டு போயிட்டாலே கல்யாண வீட்டுக்கு. உன்னைய கல்யாண வீட்டுக்கு போகணும்ல, மழை வேற பெஞ்சிட்டு இருந்துச்சு, அதனாலதான் என்னை விட்டுட்டு போயிட்டா. மழை பெய்யலைன்னா என்னை கூட்டிட்டு போயிருப்பா. ஆனாலும் உன் மருமகளை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறியே. ஆமா, போன வாரம் உன் வீட்டு பக்கம் வந்தேன், ஒரே சவுண்டா இருந்துச்சு. உனக்கும் உன் மருமகளுக்கு சண்டையா? உன் மருமக சவுண்டு தான் அதிகமா கேட்டுச்சே.
யார் அது? ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க சவுண்டு நல்லா கேட்குது, அதுவும் மாமியார் சவுண்டு தான் நல்லா அதிகமாக கேட்குது. சரி என்னன்னு தான் போய் எந்திரிச்சு போய் பார்ப்போம். யார் அது? புஷ்பாக்கா மாமியார் கூட பேசிட்டு இருக்கு. ஆடு கிடைச்சிச்சுன்னா பிரியாணி போடாம விடாதே. எப்போ ஆஃபீஸ் போயிடுவோம், இன்னைக்கு உடம்பு சரியில்லைன்னு லீவு போட்டு வீட்டில் இருக்கோம். சரி மாமியார் கிளவி என்னதான் பேசுதுன்னு கேட்போம். நான் ஆஃபீஸ் போயிட்டு நினச்சிட்டு பேசுது போல. சரி என்னதான் பேசுதுன்னு பார்ப்போம். கேட்கறது நல்லது தானே. எப்போ என்ன நடக்குதுங்கிறத நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம்ல.
பெரிய சண்டையெல்லாம் இல்லை செல்லதாயி, சும்மா சின்ன சண்டை தான். ஏன் நிறுத்திட்ட சொல்லு. மம் மம் மம்.
அடப்பாவி, வந்தால்ட்டே பிடுங்கிச்சா?
ஆஹா, குழிப்பணியாரம்னா இதுதான் குழிப்பணியாரம். சரி பிறகு சொல்லு, உன் மருமக உன்னை ஏசினாலா? சும்மா சொல்லு என்கிட்ட, நான் யார்ட்டையும் எதுவும் சொல்ல மாட்டேன்.
யாரு? ஏன் மாமியார்? யார்கிட்டையும் போய் சொல்லாதான்.
உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன செல்லதாயி, என் மருமக வாய் இருக்க வாய், அப்பா வா அப்படி பேசுவா. உன் மவன்கிட்ட சொல்ல வேண்டியதானே நீ? என் மவன் என் பேச்ச எங்க கேக்குறான்? அப்ப நீ சரியில்லைன்னு அர்த்தம். மருமவளையும் அடக்க முடியல, மகனையும் அடக்க முடியல. சரி என் மருமக இருக்கட்டும், உனக்கு வந்திருக்காளே புது மருமவ, அவ எப்படி குணம்? தங்கமான குணமா?
ஆகா, சும்மா இருக்க நம்மள சொரிஞ்சுடுறாங்களே. சரி என்னதான் சொல்றாங்கன்னு பார்ப்போம். என் மாமியார் வாயிலேருந்து என்னதான் வருதுன்னு பார்ப்போம்.
ஏன் மருமவளா? என் மருமவளா நான் நின்னுனா நிப்பா, உட்காருனா உட்காருவா. உன்னையும் உன்னையும் குட்டி நாலுன்னு சொன்னா ஆமத்தை ஆமத்தைன்னு மண்டே மண்டே ஆட்டுவா.
நான் இந்த இடத்துல ஒரு கோட்டை போட்டு தாண்டுன்னு சொன்னா தாண்டவே மாட்டாளே. அந்த இடத்துலயே நிப்பா. ராத்திரி ஆனாலும் சரி பகலானாலும் சரி, நகரம் சொன்னாதான் நகருவா அந்த இடத்த விட்டு. ஓ மருமக மாதிரியா? என் மருமகளா அவங்க அம்மா வீட்டுக்கு போவேணான்னு சொல்லியிருக்கேன், இன்ன வரை போகவே இல்லையே. என்னை கேட்காம ஒரு பக்கம் கூட போகவே மாட்டா. சுருக்கமா சொல்லணும்னா நான் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு என் காலையே சுத்தி சுத்தி வருவா. ஆபீஸ் போயிட்டு வந்தோனையும் முதல்ல அவ காப்பி குடிக்கிறாளோ என்னமோ எனக்கு போட்டுட்டு வந்து நல்லா சுட சுட போட்டுட்டு வந்து கொடுப்பா. பரவாயில்லையே, இப்படி ஒரு மருமகளா அந்த காலத்துல. ஆமாக்க, நான் என்ன பொய்யா சொல்லிட்டு இருக்கேன்?
இதுக்கு மேலே பொறுமையா இருந்தா சரி வராது, பொங்கி எழுந்துட வேண்டியதேன்.
என்ன மாதிரி மயந்துருச்சுட்டா? உட்காரேன். நான் போயிட்டு வரேன் செல்லதாயி, எங்க அக்கா தேடிட்டு இருப்பா, நான் இன்னொரு நாள் வரேன். சரி, நேரம் கிடைக்கிறப்பலாம் வந்துட்டு போ. என்ன? ஆ சரி செல்லத்தாயி, வந்துட்டு போறேன். உன்னை நினைச்சா பரிதாபமா இருக்கு, மருமகள்கிட்ட கிடந்து இப்படி அல்லலப்படுறியே. இதுக்குதான் மருமக வந்தா நீ கைக்குள்ள வச்சுக்கணும். அவளை ஆட்டி படைச்சு அக்கு வேற ஆணி வேற ஆக்கிடணும். உன் நேரம் தவற விட்டுட்டியே எப்படி? எல்லாம் என் தலை எழுத்து மாரியம்மா, என்னத்த சொல்ல. சரி நான் போயிட்டு வரேன். சரி பார்த்து போயிட்டு வா மாரியம்மா. மாமா மருமக சத்தம் கேட்ட மாதிரி இருக்கு. மருமகளே,
ஏன் தே வாய் ஒரு மாதிரி இழுத்துட்டு போகுது?
மாமா மருமகளே, நீ இன்னைக்கு வே வேலைக்கு போகல, அதை மறந்துட்டனே.
ஆமா தே, நான் இன்னைக்கு வேலைக்கு போகல, ஒரே இருமலை சளியா இருந்துச்சுல, அதான் லீவு போட்டிருக்கேன்.
உனக்கு க க காப்பி க க காப்பி. அடி அத்தாடி, இவ என்ன மருமகளுக்கு கிடுகிடுகிடுன்னு நடுங்குறா?
அட என்னத்தே காக்கா கா காப்பிங்கிறீங்க? காக்காவுக்கு எதுவும் காப்பி கொடுக்க போறீங்களா?
இல்ல மருமகளே, உனக்கு தான் காப்பி வேணுமான்னு கேட்டேன். அடக்கடவுளே, இது என்ன அநியாயமா இருக்கு? இது என்னடா அது, புது மருமக ஜெகதாத கில்லடியா இருப்பா போல இருக்கே. மருமகளே, காலை வேணா புடிச்சு விட்டுமா மருமகளே?
ஏன் தே திடீர்னு அப்படி கேட்குறீங்க?
இல்ல காலை கால ஆற்றியே, அதான் காலை வலிக்குதோன்னு பார்த்தேன்.
அது ஸ்டைலு ஸ்டைலு தே.
மருமகளே, காப்பி வேணுமா டீ வேணுமா?
சுக்கு காப்பி தே.
மருமகளே, சுக்கு காப்பிக்கு துணையா பச்சை வேணுமா இல்ல பழ ரோஸ்ட் வேணுமா?
ம் பருப்பு வடை.
மருமகளே, சுக்கு காப்பி வடையும் அஞ்சே அஞ்சு நிமிஷம் இந்த இப்ப ரெடி ஆயிரு மருமகளே. செல்லத்தாயி. அட இவ எப்ப வந்தா? ஒருவேளை கேட்டுட்டு நின்றுப்பாளோ? ஏ மாரியம்மா, வெளியில வா, வெளியில வந்து பேசுவோம், இங்க காத்தே வர மாட்டேங்குது.
மாமியார் நல்லா வசமா சிக்குச்சு.
எப்ப வந்த நீ? உன் மருமக பேச ஆரம்பிச்சால அப்பே வந்துட்டேன். எல்லாத்தையும் கேட்டுட்டாலே பாவி. அது வேற ஒண்ணும் இல்ல மாரியம்மா, ஒரு நாள் முதல்வன் நீ கேள்விப்பட்டிருக்கியா? ஆமா ஆமா கேள்விப்பட்டிருக்கேன். ம் ம் அதே மாதிரிதான் என் மருமக இன்னைக்கு ஒரு நாள் நான் மாமியார் மாதிரி இருக்கத்த, நீங்க மருமக மாதிரி இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அதனாலதான் நடிக்கிறோம். வடிவேல் சொன்ன மாதிரி எனக்கு இந்த டீலிங் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதான் அதான் அவ இன்னைக்கு மாமியார் மாதிரி நடிச்சா நான் மருமக மாதிரி நடிச்சேன். எப்படி எங்க நடிப்பு? எனக்கு வயசு இன்னைக்கு அறுபதாச்சு. எனக்கு ஆல்ரெடி காதும் குத்தி கம்மலும் போட்டாச்சு. காதுல கம்மலை காணல. என்ன நக்கலா? காதை மறைச்சு தலையை சீவி இருக்கேன். சீக்கிரம் போய் டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு வா போ. சின்ன பொண்ணு ஆபீஸ்க்கு லீவ் போட்டான்னு நினைச்சு நான் என் போக்குல பேசிட்டேனே. இதெல்லாம் இதனால வந்த வேணையில.
ஏ அப்பப்பப்பா, வாயில வர்றதெல்லாம் பொய். பச்சை மட்டை தீ பிடிக்குதுன்னு சொல்லுவா போற போக்குல. இந்தா உன் வட்டா, தூரம் நின்று வாங்கிட்டு போ. போயிட்டு வரேன். வராத, அப்படியே போயிரு. திமிரு பிடிச்சவ, இவளுக்கு கொண்டு வந்து பணியாரத்தை கொடுத்தனே. எல்லாம் என் நேரம். போறவளை கூப்பிட்டு கதை பேசினால எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.